1 கிலோ Sponge Cake ரொம்ப ரொம்ப சுலபமான முறையில் நம்ம வீட்டில் இருக்கக்கூடிய பழைய கடாய் இருந்தால் போதும், இவ்வளோ சூப்பராக செய்ய முடியுமா அப்படின்னு யோசித்து கூட பார்க்க முடியாத அளவுக்கு ரொம்பவே சிம்பிளாக சொல்லி கொடுத்துருக்கேன். இதை வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கே புரியும். Welcome to salha's kitchen. வாங்க இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்த்துடலாம். இப்போ நம்ம செய்கிறதுக்காக முதல்ல வந்து எந்த பாத்திரத்தில் செய்ய போகிறீங்களோ அதுக்கு வந்து நம்ம பட்டர் பேப்பர் சேர்த்துக்கலாம். பட்டர் பேப்பருங்கிறது ஒன்றுமே இல்லை, நம்ம A4 சீட்டில் லைட்டாக ஆயில் தடவிட்டாலே அது பட்டர் பேப்பர் மாதிரி இருக்கும். நான் அது மாதிரி தான் செஞ்சுருக்கேன். இப்போ உரமாக இருக்கட்டும். இப்போ நம்ம இது செய்கிறதுக்காக 3 முட்டை எடுத்திருக்கேன். அந்த 3 முட்டையுமே இப்போ நம்ம இதுக்கு சேர்த்துக்கலாம். இந்த பாத்திரத்தில் சேர்த்துட்டு இப்போ சுகர் வந்து நிறைய பேர் வந்து அரைச்சிட்டு கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப நேரம் பீட் பண்ண முடியல, ஒருவேளை நீங்கள் கையில் இந்த மாதிரி விஸ்க் வச்சு நீங்கள் கலக்குறீங்க அப்படின்னா சுகரை வந்து நல்லா பவுட்ரு பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. நான் வந்து எலக்ட்ரிக் பீட்டர் வச்சு நான் யூஸ் பண்ணுறதுனால சுகரை வந்து நான் அப்படியே முழுசாக சேர்த்துக்கிறேன். இது நல்லா பீட் பண்ணி வரும்போது எனக்கு சுகர் நல்லா கரைஞ்சிரும். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஒரு கலர் வெள்ளை கலருக்கு இந்த மாதிரி வர்ற வரைக்கும் இந்த மாதிரி பீட் பண்ணி எடுத்துக்கோங்க. அடுத்ததாக வாசத்துக்காக நான் வெனிலா எசன்ஸ் ஊற்றிக்கிறேன். உங்ககிட்ட எந்த எசன்ஸ் இருந்தாலும் சரி ஊற்றிக்கலாம். இப்போ இந்த கப்பில் அரை கப் அளவுக்கு ஆயில், ரீஃபண்ட் ஆயில், வாசம் இல்லாத ஆயில், நான் வந்து சன்ஃப்ளவர் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். அதையும் சேர்த்துட்டு இது எல்லாத்தையும் நல்லா பீட் பண்ணி விட்டுருங்க. நல்லா ஒரு நிமிஷம் ஆயில் ஊற்றிட்டு பீட் பண்ணால் போதும். இந்த கப்பில் 1.5 கப் அளவுக்கு நான் மைதா சேர்த்துக்கிறேன். இந்த இடத்துல உங்களுக்கு மைதா வேணாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கோதுமை மாவு சேர்த்துக்கலாம். அரை ஸ்பூன் வரைக்கும் பேக்கிங் பவுட்ரு சேர்த்துருக்கேன். இதையும் சேர்த்துட்டு நல்லா பீட் பண்ணி விடுங்க. மாவு சேர்த்ததுக்கு அப்புறம் நீங்கள் ஒரு 30 செகண்டுக்கு மட்டும்தான் பீட் பண்ணணும், ரொம்ப நேரம் பீட் பண்ணக்கூடாது. இதோட பக்குவம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி எடுக்கும்போது ரிப்பன் மாதிரி இந்த மாதிரி மடிப்பு மடிப்பாக விழுகணும். இதுதான் கரெக்டான பக்குவம். நான் கொடுத்துருக்க அளவுகள் செஞ்சீங்க அப்படின்னா இந்த பக்குவத்தில் தான் வரும். ஒருவேளை எக்ஸ்ட்ரா செய்கிறீங்க அப்படின்னா அதுக்கு ஏற்ற மாதிரி எல்லாமே கரெக்டாக டபுளாக சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எடுத்து ஓரமாக வச்சுட்டு ஒரு பாத்திரம், அதாவது இந்த மாதிரி அடுப்பை ஆன் பண்ணிவிட்டு வேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ஒரு தட்டு, நான் கேக்குக்கு பிரியாணிக்கெல்லாம் இந்த தட்டு தான் யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து அடுப்பை நல்லா ஹையில் வச்சுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு ஹையில் வச்சிங்க அப்படின்னா சூப்பராக நமக்கு ஹீட் ஆயிரும். இந்த பாத்திரம் எங்கள் வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கக்கூடியது, வேஸ்ட்டாக இருக்க பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதை வந்து உள்ளே வச்சுட்டு இதை அப்படியே மூடி விட்டுறலாம். இப்போ இதை மூடி விட்டுட்டு கரெக்டாக நான் 35லேருந்து 40 நிமிஷம் வரைக்கும் ரொம்ப சிம்மில் வச்சுருந்தேன். தட்டில் வச்சு வைக்கும்போது நமக்கு அடி பிடிக்காது, கலரு கரெக்டான கலருக்கு வரும். 40 நிமிஷம் கொஞ்சமாக வேர்த்து அந்த இடத்துல ஊற்றி இருக்குது. இப்போ ஒரு கத்தியோ இல்லைனா ஒரு சின்னதாக ஒரு குச்சி மாதிரி வச்சு குத்தி பார்த்தீங்க அப்படின்னா வெந்துருச்சு. இப்போ சூடாக இருக்குது. கொஞ்ச நேரம் ஆறுனதுக்கப்புறம் இந்த சைடு எல்லாத்தையும் நல்லா நீங்கள் கட் பண்ணி விட்டுருங்க. கேக்கு வந்து செஞ்ச உடனே நம்ம கட் பண்ணி சாப்பிட்றத விட ஒரு 2 மணி நேரம் 3 மணி நேரத்துக்கு அப்புறம் செஞ்சு சாப்பிட்டீங்க, கட் பண்ணி சாப்பிட்டீங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். பாருங்கள், நம்ம இன்ஸ்டண்ட்டாக ரெடி பண்ண பட்டர் பேப்பர் தான் ரொம்ப சுலபமாக செஞ்சாச்சு.
பட்டர் பேப்பர் மாதிரியே இருக்கும். பட்டர் பேப்பருக்காக காசு கொடுத்து ஏமாற வேண்டாம். இப்போ கேக்கை வந்து அப்படியே நல்லா திருப்பி வச்சுட்டு உங்களுக்கு விரும்பிய ஷேப்பில் நீங்கள் வந்து கட் பண்ணிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி ஸ்லைஸ் தானே, இந்த கேக்கு ஸ்பாஞ்ச் கேக்கு அப்படின்னாலே இந்த மாதிரி ஸ்லைஸாக தான் கட் பண்ணணும். அப்போ தான் அதோட பார்க்க வந்து அழகாக இருக்கும், எடுத்து சாப்பிட்றதுக்கும் ஈஸியாக இருக்கும். என்னோடய குழந்தைங்க வந்து ரொம்பவே விருப்பப்பட்டு வாங்கி சாப்பிட்டாங்க. இதை பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி தெரியுது? அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு. இப்போ இது எல்லாத்தையுமே நான் கட் பண்ணி எடுத்துட்டேன். எந்த அளவுக்கு இருக்குது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா இறுக்கமாக கரெக்டாக ஸ்பாஞ்ச் மாதிரி இருக்கணும் அப்படின்னா ஒரு 4 மணி நேரத்துக்கு அப்புறமா கேக்கு நல்லா ஆறுனதுக்கப்புறம் கட் பண்ணுங்கள். இப்போ கேக்கை வந்து எல்லாத்தையுமே நம்ம இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து அப்படியே ஒன்று எடுத்து ரெண்டாக நான் கட் பண்ணிக்கிறேன். ரொம்ப பெருசாக இருக்குது, குழந்தைங்களுக்கெல்லாம் எடுத்து சாப்பிட கஷ்டமாக இருக்கும். இதை நீங்கள் டீ கடைகள்லாம் பார்த்துருப்பீங்க, கண்ணாடி பாட்டில்கள்லாம் வச்சுருப்பாங்க. ஸோ அந்த ஸ்பாஞ்ச் கேக்கு தான் நிறைய டீ கடைகளில் நீங்கள் பார்த்துருப்பீங்க, கண்ணாடி பாட்டிலில் போட்டு வச்சுருப்பாங்க. அது கொஞ்சம் மஞ்சள் கலராக இருக்கும். உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னா எல்லோ கலர் வந்து ஃபுட் கலர் கொஞ்சமாக நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஆரஞ்சு ஜூஸை ஆட் பண்ணிக்கலாம். அவ்வளவுதாங்க. ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சுலபமான முறையில் ஒரு வாரம் வரைக்கும் நம்ம வச்சு சாப்பிடக்கூடிய மாதிரி ஸ்பாஞ்ச் கேக்கு நம்ம வீட்டிலையே ரெடி ஆயிருச்சு. இந்த கேக் கண்டிப்பாக உங்கள் எல்லாருக்கும் ரொம்பவே பிடிச்சிருக்கும், ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் அண்ட் ஷேர் பண்ணிவிட்டு தொடர்ந்து salha's kitchen சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு கொடுங்க.